தான் இல்லைங்க கொஞ்சம் அப்படியே வந்துருங்க. ஐயா, என்ன ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
ஐயா, நாங்கள் குமராபாளையத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
சரிங்க. இன்றைக்கி உங்களுக்கு அந்த அம்மாவோட poojai பண்ணக்குள்ள அதிசயங்கள் எப்படி நடந்ததுங்க?
கருட பகவானை பார்த்தோங்க ஐயா. வலதுபுறமும் இடதுபுறமும்.
எத்தனை பேர் வந்தாங்க ஐயா வலதுபுறம்?
வலதுபுறம் 2 பேருங்க ஐயா, இடதுபுறம் ஒருத்தருங்க ஐயா.
நீங்கள் அதுக்கு முன்னாடி அந்த கருடனை பார்த்தீங்களா ஐயா?
இல்லைங்க ஐயா.
எதுவும் தெரியல தானே?
சரி, தெரியலைங்க ஐயா.
இப்போ எப்படி இருந்தது? இந்த poojai பண்ண பிறகு உங்களுக்கு எல்லாமே எலுமிச்சமான கனி கொடுத்துருக்காங்க அம்மாவோட ஆசீர்வாதத்தோட.
ஆமாங்க ஐயா.
நீங்கள் அவ்வளோ தூரம் வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து இந்த புத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி உங்களோட அருளும் இந்த இடத்துல நல்லா ஒரு தேங்காய் நல்ல மாதிரி உடஞ்சிருக்கு. அது தேங்காயில் மட்டும் கொஞ்சோண்டு குறைபாடு இருக்குது. அங்கே கொஞ்சம் சின்னதாக வீட்டுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும் அப்படிங்கிறது உத்தரவு வந்துக்குது. அதை மட்டும் என்னென்னு பார்த்துருவோம்.
சரிங்க. சரிங்கய்யா.
எந்த தடை இல்லாத நீங்கள் அம்மாவோட வேண்டுதலை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கணும்.
சரிங்கய்யா.
அதே மாதிரி உங்களுக்கு உத்தரவு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு காவு கொடுக்கணும். அது இன்றைக்கி கொடுக்குற மாதிரி ஐடியா சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
அந்த காவு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம்.
கண்டிப்பாக.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த காரியம் வந்து உங்களுக்கு வந்த வேலையில் நீங்கள் வைக்கிற வேண்டுதலை நல்ல மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா கூரை புடவை சாத்தி கோழி சாவு பங்கு வச்சுருங்க.
சரிங்க. சரிங்க.
கண்டிப்பாங்கய்யா.
சரியா?
கண்டிப்பா சொல்றேன்.
அது என்றைக்கு நடந்தாலும் அது அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் poojai பண்ணுறதோட சரி, அதுக்கு முன்னாடி 10 ஊச்சி கற்பூரம் கூட நீங்கள் போட தேவையில்ல.
கண்டிப்பாங்க.
சரிங்க.
சரிங்கய்யா.
உங்கள் காரியம் நிறைவேற்றின பிறகு கூரை புடவையோட தேங்காய் பழம் கோழி சாவு பொங்கல்
சரிங்க. சரிங்க.
சரிங்கய்யா.
அந்த மாதிரி வேண்டிங்க.
அம்மாவுக்கு கண்டிப்பாக பண்ணிடுறேங்க.
அம்மாவுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நிறைவேற்றி வைங்க.
அம்மா எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்குறேங்கய்யா.
கண்டிப்பாக அந்த எண்ணத்தை நிறைவேற்றின பிறகு செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். உங்களுக்கு சந்தோஷமாக நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொன்னாட்டு செய்யுங்க, இல்லைன்னா செய்ய வேண்டாம்.
சரிங்க. சரிங்கய்யா.
சரிங்களா ஐயா?
சரிங்கய்யா.
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
சந்தோஷங்கய்யா.